Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம தொடர்ந்து பல ஜோதிடத்தோடு தொடர்புடைய ஆன்மீக விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது பெண்களுக்கான பதிவு. பெண்கள் அப்படின்னாலே ஒரு குடும்பத்தை விருத்தி, அதிலும் குறிப்பாக வம்ச விருத்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி அந்த தலைமுறையவே மிக சிறப்பான ஒரு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பு என்பது ஒரு பெண்ணுக்கு கட்டாயமாக உண்டு. அப்படிப்பட்ட பெண் மகிழ்வாக வாழணும், பொன் பொருள் நவநிதியோடு சிறப்பாக இருக்கணும், அந்த குடும்பத்தை ஒரு நல்ல நிலைக்கு உத்வேகப்படுத்தி அழைத்து வரணும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சில சின்னங்கள், அதிலும் குறிப்பாக சுக்கிரன் காரகத்திற்கு உட்பட்ட சின்னங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடு எப்போதும் நல்ல மகிழ்ச்சியோடும் அதே சமயத்தில் அந்த பெண் நல்ல குணவதியாக இருந்து அந்த குடும்பத்தை அழகாக முன்னேற்றி நடத்தி செல்லக்கூடிய ஒரு கொடுப்பினை என்பது அவங்களுக்கு இருக்கும். சரி, இப்போ அதுக்கு நம்மளுடைய லைஃப்ல என்னென்ன பண்ணணும், ஒரு பெண் தன்னுடைய வீட்டுல எந்தெந்த விஷயத்தை எல்லாமே முக்கியமாக கவனிக்கணும், என்னென்ன சின்னங்கள் ஒரு வீட்டில் இருந்தா அந்த பெண் அந்த வீட்டை கட்டுப்படுத்தி ஒரு சிறந்த ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு உத்வேகப்படுத்தி அழைத்து செல்வாள் என்பதை பற்றின ஒரு அற்புதமான பதிவு. முதல் விஷயம், இந்த சுக்கிரனுக்குரிய, அதாவது சுக்கிரனுக்கு உரிய மிருகங்கள் யாருடைய வீட்டிலெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சுக்கிரன் வசியம். அப்போ சுக்கிரனுக்குரிய முதல் தரமான மிருகம் என்ன அப்படின்னா ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானை. இந்த வெள்ளை யானையினுடைய குறியீடும் உருவமும் எந்த வீட்டில் இருக்கிறதோ அங்கு பொருளாதாரம் நிறைந்திருக்கும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா பச்சை கிளி என்பது புதன் சுக்கிரன் காரகத்தை நமக்கு வெளிப்படுத்துவது. சோ இந்த பச்சை கிளியினுடைய உருவம் எங்கு இருக்கிறதோ அங்கு சுக்கிரன் எளிதில் வசீகரம் அடைவார். அடுத்த மூன்றாவது விஷயம், ஒரிஜினலான மயில் இறகு. இந்த மயில் தோகை, மயிலினுடைய படம் எங்க இருக்கிறதோ அங்கு சுக்கிரன் பூரண வசியத்தை பெறுவார். உதாரணமா ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் தனித்திருக்கக்கூடிய திருவுருவ படங்கள்ல மயிலோடு இருப்பதை விட வள்ளி தேவசேனா சமேதர நிலையில் இருக்கும் பொழுது அந்த மயிலினுடைய தோகை விரிந்து மகிழ்வான நிலையில் இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. ஸோ இதுக்குடைய காரகம் அந்த இடத்துல முருகன் சுக்கிரனோடு இருப்பதினுடைய வெளிப்பாடு தான். ஸோ அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா குதிரை. இந்த குதிரை அப்படின்றதும் கூட பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்திற்கு உட்பட்ட விஷயமே. அது மட்டும் அல்லாம உங்க லைஃப்ல நீங்க நிறைய பணத்தை ஈர்க்கணும், ஈர்த்த பணம் உங்களுக்கு செலவில்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த உருவங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் உங்களுடைய வீட்டினுடைய வரவேற்பு அறையில நீங்க வைத்து பயன்படுத்தலாம், அல்லது வீட்டினுடைய சமையல் அறையில வைத்து நீங்க பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த வீட்டினுடைய பெண் கட்டாயமாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அந்த வீட்டை வந்து ஒரு சிறப்பான நிலைக்கு அழைத்து சென்று பொருளாதாரத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க முடியும். ஒரு வீட்டில் ஒரு பெண் இருக்காங்க, அந்த பெண் ஏதோ ஒரு தீய வழியில போறாங்க, இல்லை வேற ஏதாவது லவ் அஃபேர் இருக்குது, அது உங்களுக்கு பிடிக்கல, இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான சின்னங்கள் அதை கட்டுப்படுத்தி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய பேர் வீட்டில் வந்து ஒரே பிரச்சனை என்னன்னா, திருமண தடையா இருக்கு, வீட்டில் யாரும் வந்து பெண் பார்க்க மாட்டேங்கிறாங்க, அல்லது பையனுக்கு பெண் பார்த்துட்டு இருக்கோம், அங்க போனா ஒரு தடையா இருக்குன்றவாளா, இந்த மாதிரியான சின்னங்களை உங்களுடைய வீட்டினுடைய வரவேற்பு அறையிலும் சமையல் அறையிலும் நீங்கள் நிரப்பி வைக்கும் பொழுது அது சுக்கிரனுடைய கேரக்டரை இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி உங்க குடும்பத்துல விரைவில் நல்ல ஒரு திருமணம், விரைவில் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி, விரைவில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையுமே ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது அப்படின்றது தான் இதனுடைய அடிப்படையான உண்மை. ஸோ சின்னங்கள் தரும் சுக்கிரனுடைய வெற்றிகள் என்பதுதான் இதனுடைய சீக்ரெட். ஸோ இதை நீங்க யூஸ் பண்ணி லைஃப்ல நிறைய நல்ல விஷயங்களை அடைவீங்க அப்படின்றத நம்புறேன். மேலும் அடுத்த ஒரு ஜோதிடத்தோடு தொடர்புடைய ஆன்மீக விஷயங்களை உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன். அதுவரையும் மறக்காம Aanmiga Ula யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.